ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கந்தசஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இது வந்து முக்கியமாக வந்து இந்த வருஷம் தான் நான் புதுசாக வந்து கந்தசஷ்டி விரதம் இருக்க போகிறேன், எப்படி இருக்கணும்னு தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் வந்து யாரும் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய Thilaksmani YouTube channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய Thilaksmani YouTube channel வந்து பக்தி சம்பந்தமாக பல தகவல்கள் வந்து போடப்பட்டு வருகிறது. இதற்கு முந்தைய பதிவுகளில் வந்து ஏழு நாள் கந்தசஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், ஒரு நாள் கந்தசஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிலவங்க வந்து இப்போ தான் நான் கந்தசஷ்டி விரதம் வந்து முதல் முறையாக இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு தெரியல, இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமான்னு கேட்குறீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். மகா கந்தசஷ்டி விரதம் வந்து மொத்தம் வந்து ஏழு நாட்கள் இருக்கணுங்க. இதுதான் வந்து மகா கந்தசஷ்டி விரதம். ஆனால் வந்து ஒரு சில பேர் வந்து ஆறு நாள், அதாவது வந்து சூரசம்ஹாரம் முடிந்த அன்னைக்கே வந்து விரதத்தை முடிக்கிறாங்க. ஆனால் அப்படி முடிக்காதீங்க. முடிஞ்ச அளவு வந்து ஏழு நாள் வந்து விரதம் இருக்கிறதுக்கு பாருங்கள். கந்தசஷ்டி விரதம் வந்து க சூரசம்ஹாரம் நடந்து முடிந்த அடுத்த நாள் வந்து முருகன் வள்ளி தேவசேனாவோட திருமணம் நடந்து முடிந்த பின்பு தான் நாம் வந்து விரதத்தை வந்து நாம் முடிக்க வேண்டும். நம்ம வந்து அவ்வாறு நம்ம வந்து விரதத்தை முடித்தால் மட்டுமே நம்ம வந்து கந்தசஷ்டி விரதம் இருந்ததற்கு வந்து முழுமையான பலன் கிடைக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவு வந்து ஏழு நாள் இருக்கிறதுக்கு பாருங்கள். எப்போ வந்து இந்த வ வள்ளி தேவசேனா திருமணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை தான் திருக்கல்யாணம் நடக்கும். அதனால் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். அதனால் வந்து அன்னைக்கு யாருமே வந்து அசைவ உணவு வந்து யாருமே எடுத்துக்கிட மாட்டாங்க. அதனால் வந்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் நடந்து முடிந்த பின்பு வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து கைவிடலாம். சரி, இப்போ வந்து நம்ம வந்து ஏழு நாள் கண்டிப்பாக வந்து கந்தசஷ்டி விரதம் இருக்கணும்னு சொல்லி சொல்லியாச்சு. கந்தசஷ்டி விரதம் வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது வந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வந்து ஆரம்பிக்குது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து சூரசம்ஹாரம் நடக்குது. இருபத்தி எட்டாம் தேதி அதற்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை தான் கந்தசஷ்டி விரதம் வந்து முடிகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து நமக்கு வந்து என்னெல்லாம் பலன் கிடைக்க, அதுக்கப்புறம் வந்து யாரெல்லாம் இந்த விரதத்தை இருக்கலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கந்தசஷ்டி விரதம் வந்து குழந்தை வரத்திற்காக தான் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சில பேரோட கேள்வி என்னென்னா, குழந்தை வரத்திற்காக மட்டும்தான் நம்ம வந்து கந்தசஷ்டி விரதம் இருக்கணுமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து பல விஷயத்துக்காக வந்து விரதம் இருப்பார்கள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு எனக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக இருக்கலாம். தொழில் வளம் பண்ணுறவங்க வந்து எனக்கு தொழிலில் வந்து ரொம்ப நஷ்டமாக தான் இருக்குது, தொழிலில் லாபமே இல்லைன்னு நினைக்கிறவங்க அதுக்கு தாராளமாக இருக்கலாம். குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அப்படிங்கிறவங்க வந்து எனக்கு இதை நீக்கித்தா முருகப்பெருமானேன்னு சொல்லிட்டு வந்து முருகப்பெருமானை வந்து முழு மனதோடு வழிபாடு செய்தால் வந்து நிச்சயமாக இந்த வருடம் வந்து நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதம் இருக்கீங்கன்னா நிச்சயமாக அடுத்த வருடம் கந்தசஷ்டி வர்றதுக்குள்ளே வந்து முருகப்பெருமான் வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேற்றி தருவார். அதனால் வந்து யாரும் இந்த அரிய வாய்ப்பை வந்து விட்டுறாதீங்க. முருகப்பெருமானை பிடிச்சிக்கிடுங்க. பிடிச்சிட்டு முருகப்பெருமானை எனக்கு இதை நிறைவேற்றி தந்துருன்னு சொல்லிட்டு முழு மனதோடு வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கந்தசஷ்டி விரதம் தொடங்குறவங்களுக்கு வந்து எந்தெந்த முறையில் வந்து எப்படி விரதம் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து முதல் தடவையாக வந்து க சஷ்டி விரதம் இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த விரதம் இருந்தாலும் வந்து முழுமையாக வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்க வேண்டுங்க. விரதத்திலே வந்து ரொம்ப கடுமையான விரதம் என்ன விரதம்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்னி விரதம் வந்து ஒரு வேளை பட்னி இருப்பாங்க. நான் வந்து இரு வேளையில் சாப்பிட்டுக்கிட்டேன், எனக்கு வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளையை நான் பட்னியாக இருக்கேன், ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து மூணு வேளையுமே நான் வந்து உப்பு போடாமல் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு விரதம் இருப்பாங்க. பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. இவ்வளோ வகையான விரத வகைகள் இருக்குதுங்க. நீங்கள் வந்து எந்த விரதம் இருக்க போறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இதுதான் நான் என் முருகப்பெருமானுக்காக இருக்க போகிறேன், என்னோட வேண்டுதலை நிறைவேற்றி தா முருகா என்று வந்து மனதார நினைத்து வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விரத முறைகள் வந்து எவ்வாறு வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டும்னு சொல்லிட்டு விரத வகைகள் பற்றி வந்து நான் இதுக்கு முந்தைய பதிவில் வந்து இதுக்குன்னு தனி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். பார்த்து அதன்படி வந்து விரதம் வந்து இருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த விரதம் இருந்தாலும் நான் பல பதிவில் அப்படி தாங்க சொல்லிகிட்டே வரேன். உங்களுக்கு வந்து விரதம் வந்து இருக்க முடியும் என்றால் மட்டுமே வந்து நீங்கள் வந்து விரதத்தை கடைபிடிங்கள். அப்படி வந்து எனக்கு வந்து சாப்பிடாமலாம் என்னால் வந்து விரதம் இருக்க முடியாது சொல்லி சொல்கிறாங்க வந்து இந்த ஏழு நாட்களும் வந்து சைவ உணவை எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து விரதம் இருக்க வேண்டாம்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து கர்ப்பிணிகள் வந்து கண்டிப்பாக வந்து விரதத்தை வந்து கை விட்டுருங்கங்க. நீங்கள் வந்து விரதம் வந்து இருக்க வேண்டாம். அந்த விரதம் வந்து அடுத்த வருஷம் நீங்கள் இருந்துக்கலாங்க. அதனால் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலூட்டும் தாய்மார்களும் வந்து நீங்களும் வந்து விரதம் இருக்க வேண்டாம். அப்படி நீங்கள் விரதம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சைவ உணவை சாப்பிட்டுட்டு வந்து நீங்கள் வந்து விரதம் இருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் அன்று வந்து பெண்கள் வந்து பூஜை அறைக்கு செல்ல வேண்டாம். ஆனால் அவங்க வந்து கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வந்து விரதம் இருக்கலாம். இவ்வாறாக நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து மேற்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிலவங்க கேட்குறீங்க கந்தசஷ்டி வந்து எங்கே நடக்கும்னு கேட்குறீங்க. நம்மளுடைய திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தான் கந்தசஷ்டி வந்து திருவிழா வந்து நடக்கும். திருச்செந்தூர் கடற்கரையில் வச்சு தான் நடக்கும். முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து நேரில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லது தான், ரொம்ப விசேஷமானது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தவங்க எல்லாரும் கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்படி தாங்க கந்தசஷ்டி விரதம் வந்து முழுமையாக இருக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.